தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற உலக தொழில் முனைவோர்கள் தின விழா குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம், வேலைவாய்ப்பு உருவாக்கம், சமூக முன்னேற்றம் என பல்வேறு நிலைகளிலும் தொழில் முனைவோர்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் விதமாக காமாட்சிபுரத்தில் செயல்படும் வேளாண் அறிவியல் மையத்தில் உலக தொழில் முனைவோர்கள் தினவிழா கொண்டாடப்பட்டது. இதில் தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சிறு குறு தொழில் முனைவோர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர், விவசாயிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தினர். நிகழ்ச்சியில் பிரதம மந்திரியின் முத்ரா கடனுதவி திட்டம், சாலையோர வியாபாரிகளுக்கான கடனுதவி திட்டம், உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களுக்கான மானிய திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்கள் குறித்தும் அவற்றின் செயல்பாடுகள் மற்றும் பயன்கள் குறித்தும் துறை சார்ந்த வல்லுநர்கள் விரிவாக எடுத்துரைத்தனர். மத்திய அரசின் கடனுதவி திட்டங்களால் தங்களின் வாழ்வாதாரம் மேம்படுவது மட்டுமல்லாமல் சமூகத்தில் தங்களுக்கென ஒரு தனித்துவமான அடையாளம் கிடைப்பதாக மகிழ்ச்சியோடு கூறுகின்றனர் பெண் தொழில் முனைவோர்கள்.
நாங்கள் வெத்தலையில் சோடா தயார் பண்ணி இப்போ மார்க்கெட்டிங் பண்ணோம். அது நல்லா நம்ம வந்து சும்மா ஸ்டால் போட்டு இது பண்ணுறப்ப கொஞ்சம் சாம்பிள் கொடுத்து பார்க்குறப்ப நல்லா மூவிங்காக இருந்துச்சு. சரி, அதை அதை பா கொஞ்சம் பெருசாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் பேங்க்கை நாங்கள் மூவ் பண்ணுறப்போ அவங்க பிஎம் எஃப்எம்இ ஸ்கீமில் எங்களுக்கு பதினாலு லட்ச ரூபாய் லோன் போட்டு கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் நான் பெரிய ஃபுல்லாக மிஷினரியாக போட்டு, சாதாரணமாக நான் படிக்கலை, தோட்ட வேலைக்கு தான் போய்கிட்டு இருந்தோம். நானும் என் வீட்டுக்காரருமே ரெண்டு பேருமே படிக்காதவங்க தான். இப்போ அந்த ஸ்கீம் மூலமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரியே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுச் பேக்கிங் தேனி மாவட்டம் ஃபுல்லாக கொடுத்துட்ருந்தோம். இப்போ பாட்டில் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஃபுல்லாக நான்வெஜ் ஹோட்டல், ஃபங்க்ஷன் இந்த மாதிரி எல்லா பக்கமுமே எங்களோட வெத்தலை சோடா நல்லா மூவிங்காக இருக்குது. எங்களை மாதிரி சிறு குறு நிறுவனங்களுக்கு பிஎம்இஜிபி, பிஎம்எஃப்எம்இ ஸ்கீமில் கடன் வழங்கி எங்களை மாதிரி தொழில் முனைவோர்களை அதிகமாக உருவாக்கிட்டு இருக்கிற பிரதமர் மோடி அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
மத்திய அரசாங்கத்தின் மூலியமா பிஎம்எஃப்எம்இல வந்து லோன் கிடைக்கும், அது வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் மானியத்தோட பெண் தொழில் முனைவோர்கள் கிடைக்குது அப்படின்ற ஒரு இது எனக்கு கொஞ்சம் சொல்கிறாங்க. அப்போ அது மூலியமா வந்து நான் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன். அதில் லோன் கிடைச்சது. நான் மிஷினரிஸ் வாங்கி பண்ணிட்டு மிஷினரிஸ் ரெண்டு இது சோலார் ட்ரையரு இது மிஷினரிஸ்லாம் வாங்கி போட்டு நான் இப்போ பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து இப்போ எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ லோன் வாங்கி நம்ம பண்ணும்போது லோனு அதே மாதிரி கரெக்டாக நாங்கள் அதை நம்ம தனியாக தனிப்பட்டு நம்ம செய்கிறத காட்டிலையும் நம்ம மிஷினரிஸுங்கும் போது கொஞ்சம் சீக்கிரம் ப்ராடக்ட் வந்து நிறைய நம்ம கொடுக்க முடியுது. கேட்குறவங்களுக்கு தடையில்லாமல் கொடுக்கறதுக்கு நம்மளால முடியுது. அதனால வந்து உங்களுக்கு இப்போ நம்ம லாபமும் நிறைய ஈட்ட முடியுது. நம்ம வந்து சாதாரணமாக வீட்டில் வச்சு சின்னதாக பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் என்னை வந்து வெளியில் யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தா எனக்கு ஒரு அடையாளம், எனக்குன்னு ஒரு அடையாளம், என்னோட கம்பெனி நேம் எனக்குன்னு ஒரு அடையாளமும் எனக்கு கொடுத்துருக்கு, நான் பண்ணுற தொழில் மூலியமாக கொடுத்துருக்கு. அதனால இந்த லோன் எங்களுக்கு கிடைச்சது வந்து ரொம்ப கொஞ்சம் ரொம்ப சந்தோஷப்படுறேன். மத்திய அரசாங்கத்துக்கு ரொம்ப thank you.
பெண்களுக்கான அதிகாரம் அளிப்பதில் மத்திய அரசின் தொழில் முனைவோருக்கான திட்டங்கள் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது என்றால் அது மிகையல்ல. டிடி தமிழ் மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக ராஜ்குமார்.